இன்னைக்கு எபிசோட்ல ஆதிரை விசஸ் கமருதீனுக்கு இடையே ஒரு பயங்கரமான மோதல்கள்லாம் நடந்திருக்குது. அதுக்கப்புறம் விஜேஎஸ் வந்து வார்ன் பண்ணியிருக்காரு, இந்த மாதிரிலாம் பேசக்கூடாதுன்ற மாதிரி ஒரு சில விஷயங்கள் சோசியல் மீடியால பரவிட்டு இருக்கு. அதை பத்தியும் பார்க்கலாம். அடுத்ததா துஷாரோட கேப்டன்சியை பத்தி டிஸ்கஸ் பண்ணும்போது விஜேஎஸ் ஒரு கேள்வி கேட்கும்போது ஆடியன் தரப்புல இருந்து அரோரா அரோரா அப்படின்ற மாதிரி பயங்கரமான சத்தம்லாம் வந்திருக்கான். அதுக்கும் விஜேஎஸ் ஒரு சில விஷயங்கள்லாம் சொல்லியிருக்காருன்ற மாதிரி தகவல் வருது. அது என்ன ஏதுன்றதையும் டீட்டெயிலாக பார்த்துடலாம். வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சிலிருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பார்க்குற அனைத்து நபர்களும் மறக்காம லைக் போடுங்க மக்களே. நானும் எல்லா வீடியோலும் லைக் கேட்குறேன், தயவு செய்து லைக்கை போட்டு மாற்று கருத்து இருந்தால் கமெண்ட்ல போட்டுருங்க. கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். ஸோ துஷாரோட கேப்டன்சி ஒரு சரியான வறுவல் இருக்கு, ரோஸ்ட் இருக்குன்ற மாதிரி நம்ம நேத்தே ஒரு இன்புட்லாம் கொடுத்துருந்தாரு. ஸோ கூட இருக்க நீ எலியா புலியான்றது நம்ம கிட்டே இருக்கு துஷார் அப்படின்றதையும் கொடுத்திருந்தாரு. அது பார்வதி மட்டும் பண்ணல, மற்றவங்க எல்லாரும் பண்றாங்கன்ற மாதிரி சொல்லாம ஒரு விஷயத்த இன்புட்டா கொடுத்தாரு. அந்த இன்புட்டை கூட கேப்சர் பண்ண முடியாம, அதை உள்ள எடுத்துக்க முடியாம, புரியாம, ஐ மீன் என்ன நடக்குதுன்னே தெரியாம ஒரு யோசனையில இருந்த துஷாரை தான் பார்த்தோம். ஓகேவா, இன்னைக்கு வச்சு செய் செய்ன்னு செஞ்சு விட்டுருக்காங்க போல இருக்கு. அதுல குறிப்பா ஒரே ஒரு கேள்வி என்னன்னா, விஜேஎஸ் கேட்டிருக்காரு போல ரோஸ் பண்ணும்போது என்னன்னா, நீங்க துஷார் ரெண்டு வாட்டி நாய் குலைச்சிருக்கு, அதை கூட நீங்க நோட்டீஸ் பண்ணல, என்ன யோசிச்சுட்டு இருந்தீங்க, உங்க மண்டையில வேற என்ன யோசிச்சுட்டு இருந்தது, திங்க் பண்றீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது பாத்தீங்கன்னா பக்கத்துல இருந்த ஆடியன்ஸ் சும்மா இருப்பாங்களா? வேற ஒண்ணும் இல்ல, அரோரா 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 அப்படின்ற மாதிரி அந்த நேமை வந்து கத்திருக்காங்க போல இருக்கு. எப்படி அரோரா அப்படின்ற நேமை கத்திருக்காங்க போல இருக்கு. அதுக்கப்புறம் விஜேஎஸ் திரும்ப பிரேக் போயிட்டு வரும்போது பாத்தீங்கன்னா, இந்த மாதிரிலாம் கத்தாதீங்க, அது வந்து அவருடைய பர்சனல், இப்பெல்லாம் பண்ணாதீங்க, இது பண்ணாதீங்கன்ற மாதிரி சொல்றாரு. எனக்கு என்னன்னு தெரியல, வீட்டுக்குள்ள வந்தா அது எப்படி பர்சனல் ஆகும்? வீட்டுக்குள்ள இருக்கிறது எல்லாமே பர்சனலா மக்களே? தெரியல மக்களே, அது பர்சனல்ன்றாங்க. வீட்டுக்குள்ள வீட்டுக்குள்ள இருக்கிறது எனக்கு எதுவுமே பர்சனலா தெரியல. வீட்டுக்கு வெளில இருக்கிறத வேணா கன்சிடர் பண்ணலாம், பட் வீட்டுக்குள்ள அவங்களுக்குள்ள நடக்கிறது பர்சனலா கனெக்ட் எடுக்க முடியுமா அப்படின்றத சொல்லுங்க. ஐ மீன் அது பர்சனலானா அது உண்மையாக இதுவா இருந்தா பர்சனலா கணக்கு எடுக்கலாம். பட் எனக்கும் இந்த இடத்துல வந்து அது நம்ம கமெண்ட் பண்ணலாமா வேணாமான்ற எனக்கே ஒரு கேள்விக்குறி இருக்கு. பட் விஜேஎஸ் வந்து என்ன சொன்னார்னா, அப்படிலாம் கத்தாதீங்க, நேம சொல்லாதீங்க, அது அவருடைய பர்சனல் அப்படின்ற மாதிரி. ஆனா அந்த ஆடியன்ஸ் சொன்னது என்னமோ உண்மைதானே, நாய் கத்துனதையும் இது கட்டினதையும் நோட்டீஸ் பண்ணலன்றதுக்கான காரணமே அரோரா தான். அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னா அரோரா கூட பேசிக்கிட்டு இருக்கிறதால தான் அவரோட கேப்டன்சியே போச்சு. ஏன்னா கூட அரோரா பேசும்போதே மைக்கு போட மாட்டாங்க, அப்படியே மைக்கு கைட்டி போட்டு பேசுவாங்க, காதுல சொல்லுவாங்க, சீக்ரெட் கோடு எழுதுவாங்க. அவருடைய முழு கேப்டன்சிக்கு போன மெயின் காரணம் ஃபர்ஸ்ட் அரோரா. அதுக்கப்புறம் பல சண்டைகளையும் பல பிரச்சனைகள் ஈடுபடாத போனதுக்கு மற்ற ஹவுஸ்மேட்ஸ் தான் காரணம். பட் இது ஒரு பக்கம் வச்சு செஞ்சிருக்காங்க போல இருக்கு. இது ஒண்ணு. ரெண்டாவது, ஏதோ ஒரு இன்சிடென்ட் வந்து விஜேஎஸ் பேசி முடிச்சுட்டு பிரேக் எடுத்துட்டு போகும்போது என்ன நடந்திருக்குன்னா, உள்ள ஆதிரைக்கும் கமருதீனுக்கும் பயங்கரமான சண்டைகள், வேற மாதிரி சண்டை வெடிச்சிருக்கு. அதுல ஏதோ மாத்தி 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 பேசியிருக்காங்க போல இருக்கு. அதுல ஆரம்பிச்சவர் கமருதீனா தான் இருப்பாருன்ற மாதிரி தகவல் வருது இது சோசியல் மீடியால, ஓகே எக்ஸ்ல.
என்னன்னா இவர் ஏதோ பேசியிருக்காரு ப்ரோ பர்சனலா, ஐ மீன் வீட்டுக்குள்ள நடக்கிற விஷயத்தை விட்டுட்டு வீட்டுக்கு வெளில இருக்கிற நிறைய விஷயங்களை எடுத்துன்னு வந்து அட்டாக் பண்ணியிருக்காரு போல இருக்கு. அதை வந்து விஜேஎஸ் வந்து பிரேக் அந்த வீடியோ எல்லாம் பார்த்துட்டு பிரேக் முடிச்சுட்டு வந்து வார்ன் பண்ணியிருக்காரு போல, இப்படிலாம் நீங்க பேசக்கூடாது, இதெல்லாம் ரொம்ப ரொம்ப தப்பு, இதை மாதிரிலாம் நீங்க பண்ணாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு போல. பர்சனல்லாம் வீட்டுக்குள்ள எடுத்துன்னு வந்து பேசக்கூடாது அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காரு போல இருக்கு கமருதீனுக்கு அட்வைஸா. கரெக்டு தான் மக்களே, நானும் சொல்லுவேன், நீங்க வீட்டுக்குள்ள அவங்க எப்படி நடந்திருக்காங்க, வீட்டுக்குள்ள நடக்கிற ஆக்டிவிட்டிஸ் இதெல்லாம் எடுத்துட்டு வந்து நீங்க அட்டாக் பண்ணுங்க, என்ன வேணாலும் பேசுங்க, அதுக்கான ரைட்ஸ் இது எல்லாமே இருக்கு. ஆனா வீட்டுக்குள் வெளியே நடக்கிற விஷயத்தை எடுத்துட்டு வந்து நீங்க பயன்படுத்தினீங்கன்னா it is not a healthy game அப்படின்றது நான் சொல்லிக்கிறேன். ஏன்னா அது வீட்டுக்கு வெளில இருக்கிற ஃபேமிலியோ அவங்களோட பர்சனல் லைஃபோ அவங்களுக்கு நடந்த விஷயமோ இதெல்லாம் எடுத்துட்டு வந்து இங்க ஒரு பாயிண்டா வச்சு பேசும்போது it is not right. என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூல அது தப்பு மக்களே, அது not good, healthy ஆர்குமெண்ட்டே கிடையாது. வீட்டுக்குள்ள அவங்க என்ன வேணாலும் பண்றாங்களா, இது தப்பு பண்ணாங்களா, அதை வச்சு கேளு, அதை வச்சு இது பண்றதுக்கு ரைட்ஸ் இருக்கு. அப்ப வந்து எவனா வந்து உன்னை இது பேசக்கூடாது கேட்கக்கூடாதுன்னு சொன்னானா நீ கேள்வி கேட்கலாம். பட் வீட்டுக்கு வெளில இருக்கிற இதை வச்சு பேசுறதுன்றது ரொம்ப ரொம்ப தப்பு மக்களே. இன்னொரு பக்கம் இவரும் ஆதிரியை போட்டு அடி அடின்னு அடிச்சிருப்பார் போல இருக்கு. ஆதிரியும் சும்மாவா, ஆமா என்னடா பண்ணுவ, ஆமா இப்படிதான் பேசுவேன்ற மாதிரி அவங்களும் சும்மா விட மாட்டாங்க, மாத்தி மாத்தி அட்டாக் பண்ணியிருக்காங்க போல இருக்கு. இதுல குறிப்பா குளிர் காஞ்சிருப்பாங்க. ஒரு பக்கம் ஆதிரை மற்றும் கமருதீனோட ஃபைட்ல ரொம்ப ஜாலியாகவும் சந்தோஷமாக யார் இருந்திருப்பாங்கன்னு பாத்தீங்கன்னா நம்ம பார்வதி அக்கா தான் ஜாலியா இருந்திருப்பாங்க. நீ பாட்டுன்னு அடி அடி அடி, நான் சப்போர்ட் பண்றேன் பாரு, சப்போர்ட் பண்றேன், நின்று அடுற கமரு, நான் இருக்கேன் பின்னாடி அப்படின்ற மாதிரி ஒரு மோட்டிவேஷனை போட்டு விட்டுருப்பாங்க போல இருக்கு. அந்த மோட்டிவேஷன்ல போயிட்டு கமரு வர்றண்டா இருறா அப்படின்ற மாதிரி எல்லாருக்கும் முன்னாடி போய் அடிச்சு காலி பண்ணிட்டு போயிட்டே இருக்கார் அப்படின்றதுதான். பட் என்ன, கமருதீன் பண்ற தப்புக்கெல்லாம் ரோஸ் பண்றது கரெக்டு தான் விஜய் சேதுபதி சார், பர்சனல் இதெல்லாம் ரோஸ் பண்ணணும் கரெக்டு. ஆனா நீங்க என்ன பண்றீங்க, எல்லாரையும் அதே மாதிரி காமனா ரோஸ் பண்ணா பரவாயில்ல, ஒரு சில நபர்களை மட்டும் குறி வச்சு குறி வச்சு அடிப்பது போல் எங்களுக்கும் தெரிகிறது. அதை வந்து ஈக்குவலைஸா ஃபேவரட்டிசம் காட்டாம எல்லா சைடும் ரோஸ் பண்ணீங்கன்னா எங்களுக்கும் நல்லா இருக்கும், பாக்குற வியூவர்ஸுக்கும் நல்லா இருக்கும். ஆனா நான் நீங்க என்ன நினைக்கிறீங்க, வியூவர்ஸ் பண்றதை நாங்க நினைக்கவே மாட்டோம், வியூவர்ஸ் என்ன நினைக்கிறாங்களோ அதை நாங்க பண்ணவே மாட்டோம்ன்றதுல டீமும் ரொம்ப தெளிவா இருக்கு, விஜேஸும் ரொம்ப தெளிவா இருக்காங்க. அதுக்கேற்ற மாதிரி காயின்ஸை மூவ் பண்ற மாதிரி எனக்கு தோணுது. நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத சொல்லுங்க. அடுத்த வீடியோல உங்களுக்கு அந்த சால்ட் இஷ்யூலாம் டிஸ்கஸ் பண்றாங்களா இல்லையா, பார்வதி இஷ்யூல ஒரு சில விஷயங்கள்லாம் விஜே சொல்லியிருக்காரு, அடுத்த வீடியோல அதை பத்தி பார்ப்போம். Bye guys.